பார்டர் கவாஸ்கர் டிராபி சீரிஸின் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா மோசமான தோல்வியை சந்தித்தது. இந்த போட்டியில் ஒரு முக்கியமான விஷயமாக டிராவிஸ் ஹெட்டுக்கும் சிராஜுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையானது சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டது. குறிப்பாக அந்த பிரச்சனைக்கு பிறகு siraj ஃபீல்டிங் செய்யும் பொழுதும் பின்னர் பேட்டிங் செய்ய வந்த போதும் ஆஸ்திரேலிய ஃபேன்ஸ் எல்லாம் அவருக்கு பூ செய்து வந்தனர். இந்த நிலையில் இது குறித்து அப்போது பேசியுள்ள சுனில் கவாஸ்கர், ஆஸ்திரேலிய ஃபேன்ஸின் செயல்கள் சிராஜை எதுவும் செய்து விடாது. வருகிற கேபா டெஸ்ட் போட்டியில் siraj பந்தை கையில் எடுத்ததும் இதை டபுள் மடங்காக திருப்பிக் கொடுப்பார் என்று கூறியுள்ளார். இதேபோல ஒரு ஆஸ்திரேலிய ஃபேன்ஸிடம் siraj பற்றி கேட்க அந்த ஆஸ்திரேலிய ரசிகர் சிராஜை வெகுவாக பாராட்டி பேசியுள்ளார். இதன்படி siraj பற்றி அவரிடம் கேட்க siraj என்ன மாதிரி பிளேயர் என்று ஆச்சரியத்தோடு பேசிய அவர், சிராஜின் பந்து வீச்சை நீங்கள் பார்த்துள்ளீர்களா? லைன் மற்றும் லென்த்தோடு 140க்கும் அதிகமான வேகத்தில் பந்து வீசுகிறார் என்று கூறினார். குறிப்பாக அவர் களத்தில் ஆவேசமாக நடந்து கொள்வது உங்களுக்கு பிடிக்குமா என கேட்க ஆமாம், நிச்சயமாக பிடிக்கும் என்று கூறிய அவர் தான் ஒரு ஆஸ்திரேலிய ரசிகர் என்பதையும் தெரிவித்தார். இந்த நிலையில் தற்போது இந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. டெஸ்ட் கிரிக்கெட் என்றால் அதற்கு அழகு அக்ரசன் தான் என்றாலும் இதுபோன்று தேவையில்லாத ஆவேசம் தேவையில்லை என்பதுதான் மெச்சூரிட்டியான கிரிக்கெட் ஃபேன்ஸின் கருத்தாக உள்ளது.